திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் கோவில் தமிழ்நாட்டின் சென்னையின் திருநீர்மலை பேரூராட்சியில் அமைந்த ஒரு மிகச்சிறந்த திவ்ய தேச ஸ்தலமாகும். இங்கு பெருமாள் நீர்வண்ணராக அடிவாரத்தில் அருள் புரிகின்றார். மலை மீது ரங்கநாதராகவும் உலகளந்தவராகவும் நரசிம்மராகவும் சேவை புரிகின்றார். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற ஒரு மிகச்சிறந்த தலமாகும் இந்த திருநீர்மலை கோவில். வாழ்வில் ஒரு முறையேனும் திருநீர்மலை திவ்ய கஷேத்திரத்துக்கு வந்து நான்கு வித பெருமாளையும் கண்ணார தரிசித்து வேண்டினால் நம் முன்ஜென்மத்து பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். பெருமாளின் கோவில்களில் மிக முக்கியமான கோயில்களும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில்களும் திவ்ய தேசங்கள் என போற்றப்படுகின்றன. மொத்தம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று போற்றி வணங்கி வருகிறோம். அப்படியான அற்புத தலங்களில் திருநீர்மலை மிகவும் குறிப்பிட்ட ஒரு திருத்தலமாகும். இந்த திருநீர்மலை சென்னை பல்லாவரம் பம்மலுக்கு அருகில் உள்ளது. திருநீர்மலை திவ்ய கஷேத்திரம் அரங்கன் குடிகொண்டிருக்கும் இந்த தலத்தை ஸ்வயம் வயக்த கஷேத்திரம் என்று சிலாகிக்கிறது ஸ்தல புராணம். அதாவது மனிதர்களால் உண்டு பண்ணாமல் தானே ஏற்பட்ட சிலாமேனி என்று அர்த்தம். சைவ திருக்கோயில்களில் சுயம்பு மூர்த்தம் என்று சொல்வது போல் வைஷ்ணவ ஸ்தலங்களில் ஸ்வயம் வயக்தம் என்பார்கள். இப்படி ஸ்வயம் வயக்த கஷேத்திரங்களாக ஸ்ரீரங்கம் திருத்தலம், திருப்பதி, புஷ்கரம், பத்ரி, தோத்தாத்ரி எனப்படும் திருநீர்மலை முதலான கஷேத்திரங்களை சொல்கின்றனர் ஆச்சாரிய பெருமக்கள்.
பொதுவாக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிப்பார் பெருமாள். கிடந்த கோலத்தில் சேவை சாதிப்பார். இருந்த கோலத்திலும் நடந்த கோலத்திலுமாக காட்சி தருவார் இங்கே. திருநீர்மலை திவ்ய திருத்தலத்தின் நான்கு விதமாகவும் திருக்காட்சி தருகிறார் பெருமாள் என்பது இந்த தலத்தின் இன்னொரு மகத்துவம். நீர்வ.